பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டென்ட் இருக்கிற அன்றைக்கே கமல் சார் அதை பெருசாக கண்டுக்காம விட்டுருவார். இந்த வாரம் கண்டென்ட்டே இல்லை, அவர் என்ன பண்ண முடியும்? உங்கள் வீட்டிலேருந்து வந்து அட்வைஸ் பண்ணாங்களா? அந்த அட்வைஸ் எதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்குவீங்க, எதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, எப்படி பவுன்ஸ் பேக் ஆனீங்க அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருந்தார். அவருக்கும் கண்டென்ட் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி என்னென்ன சம்பவங்கள் நடந்தது பெருசாக எதுவுமே கிடையாது. நானும் திருப்பி அதை சொன்னால் காண்டாயிருவீங்க. ஸோ சின்ன சின்ன ஹைலைட்ஸ் மட்டும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லார் ஃபேமிலியும் அட்வைஸ் பண்ணாங்க. அது எதெல்லாம் வந்து என்னென்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆள் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத சொன்னாங்க. சரி, ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே நடக்கிறத எதையுமே வந்து உள்ளே சொல்லலை. இப்போது மாயா பூர்ணிமா ஃபேமிலியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க எவ்வளவோ தவறுகள் பண்ணியிருக்காங்க. அவங்க தவறுகளை எதையுமே சுட்டி காட்டலை. நிறைய பெற்றோர்கள் அதை தான் பண்ணாங்க. அவங்க பிள்ளைங்க மேலே இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் மறைச்சாங்க. ஏன்னா வேண்டாம், அவங்க இவ்வளோ நாள் சர்வை பண்ணி வந்துட்டாங்க, இன்னும் இருக்க போகிற 2-3 வாரங்களை நம்ம ஏதாவது அவங்களை கன்ஃபியூஸ் பண்ணி வேண்டாம், அது எதுக்கு, அண்ட் மோரோவர் இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறோம், அவங்கள ஹாப்பியாக நம்ம ஒரு ப்ளசண்ட்டாகவே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக அவங்கள இன்னும் ஸ்ட்ராங்கர் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி பெருசாக எதையுமே கண்டுக்காமல் போனது ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ். ஒரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, நீ இதுக்கு மேலேயாவது நீ இப்படி கேம் விளையாடு, உனக்கு இன்னும் டைம் இருக்குது. அதாவது இந்த ரவீனாவோட ஆன்ட்டி ஆகட்டும், இல்லை விக்ரமோட ஃபேமிலி ஆகட்டும், உன்னை இப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க பண்ணது கரெக்டு தான். ஏன்னா இவ்வளோ நாள் உன்னை ஒரு அடிமையாக வச்சு நடத்திட்டு இருக்காங்க, நீ புரிஞ்சுக்கோ, நீ வந்து உன் மனசுலேருந்து கேம் விளையாடாத, உன் மூளையிலேருந்து கேம் விளையாடு அப்படின்ற மாதிரி விக்ரம் ஃபேமிலி அவரோட அறிவு கண்ணை திறந்து விட்டுட்டு போனாங்க. இதுக்கு மேலேயாவது நீ புரிஞ்சுக்கோடா அப்படின்னு. ஒரு செட் ஆஃப் ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தன் பிள்ளைங்களோட தப்பையும் சொன்னாங்க, மற்றவங்க தன் குழந்தைங்களை எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணாங்க, அதே இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படின்ற எல்லாத்தையும் சொன்னாங்க. ஸோ அதுக்கு கமல் சார் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பேரண்டிங் அப்படின்றது வந்து உங்கள் பிள்ளைங்களை பிடிச்சி வைக்கிறதெல்லாம் கிடையாது, அவங்கள விட்டுறணும். இப்போ இந்த ஜிம்னாஸ்டிக்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே மாஸ்டர் விட்டுருவாங்க, அவங்க பண்ணுறதை பண்ணட்டும்னு விட்டுருவாங்க. பட் இவங்க கீழே இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க எங்கேயாவது விழுந்துருவாங்களான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு பேரண்டிங் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா நம்ம என்னதான் நம்மளோட எண்ணங்களை குழந்தைங்கக்கிட்ட கிளாஸ் எடுத்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நடத்த போகிறாங்க. பட் அதுக்கு நம்ம ஒரு கைடன்ஸ் கொடுக்கலாம். நீ இதை பண்ணி இந்த ஒரு தப்பு பண்ண அப்படின்னா இதில் இந்த விஷயங்கள் நடக்கும், நன்மைகள் தீமைகள் அப்படின்னு எல்லாத்துலேயும் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க நடந்துக்குவாங்க. பட் ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாலும் சஜஸ்ட் பண்ணாலும் அவங்க தான் டெசிஷன் எடுக்க போகிறவங்க. ஸோ அந்த ஒரு கிளியர் டெசிஷன் எடுக்கிற அந்த வே அவங்களுக்கு நம்ம காமிச்சு கொடுக்கணும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நிக்சன் அப்பா சொன்னார், அவன் வீட்டிலலாம் 7 மணி வரைக்கும், நைட் 7 மணி வரைக்கும் தூங்குவான், இங்கே நாய் குலைச்ச உடனே எந்திரிச்சிடலாம், அங்கே நான் நாய் மாதிரி குலைச்சா கூட அவன் எந்திரிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். நமக்கு இதுலேருந்தே புரியுது, அதாவது அவங்க அப்பா சொல்கிற வரைக்கும் அவன் கேட்கல, ஆனால் அவனா அதை எப்போ உணர்றானோ, ஐயோ நான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கேன், என்னை இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே நான் எனக்கான ஒரு பேரை எடுக்கணும், எனக்கான ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒரு சம்பளம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் இருக்கணும், எந்த ஒரு கெட்ட பேரும் வாங்கக்கூடாது அவன் நிறைய வாங்கிட்டு இருக்கான். பட் இந்த வீட்டில் நான் இப்படி தான் என்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு அவனாக ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் அவன் வாழ்க்கையில் எதுவுமே திருந்த போகிறது கிடையாது. ஒரு அப்பா கண்டிச்சிட்டாரு, அம்மா திட்டிட்டாங்க, அடிச்சிட்டாங்க அப்படின்னா மட்டும் எதுவும் மாற போகிறது கிடையாது. ஸோ அவங்களா செல்ஃப் ரியலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை திருந்தினா தான் உண்டு. ஸோ டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு பேரண்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நீங்கள் ரொம்ப பிடிச்சி அமுக்கும் போது அவங்க உங்களை விட்டு உடச்சி வெளியே போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அண்ட் அடுத்ததாக எது ஏற்புடையது ஏற்புடையது இல்லை அப்படின் போது நம்மளோட விக்ரம் சொன்னார். அதாவது அவங்க வீட்டில் சொன்னாங்களாம், நீ நல்லவன் தான், ஸோ நீ நல்லவனாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அதை கமல் சார் சொன்னார். ஆனால் நீங்கள் நல்லவனாகவும் இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கலாம், பட் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்காதீங்க அப்படின்னு சொன்னார். அதான் ஒரு சிலருக்கு வந்து நம்ம நல்லவனாக இருக்கணும், ஒரு சிலவங்கிட்ட வல்லவனாக இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றது கரெக்டு தான். பட் இதெல்லாம் பேசும்போது மாயா பூர்ணிமாவோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே செம்ம காண்டு. இந்த அடிமை நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் வீட்டில இருந்து வந்து நம்ம பண்ணுற எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க, அவனும் திருந்திட்டானே அப்படின்ற காண்டில் தான் மாயா பூர்ணிமா கதறல். என்ன அவங்க வீட்டில் இப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க, அவங்க சொல்லி கொடுத்தா இவனுக்கு அறிவு கிடையாதா, இவன் இப்படி இருக்கிறான், நல்லா செம்ம காண்டாயிருவேன். மாயா சொல்றாங்க, துரோகம் பண்ணலாம் அவன் சொன்னா நான் செம்ம காண்டாயிருவேன், அவன்லாம் வெளியே போயிடுவாங்க, இந்த வாரம் வெளியே போயிடுவான், அவன் எந்த மூஞ்சி வச்சுட்டு போவான், அவனுக்கு இனிமேல நான் ஹெல்ப் பண்ணவே மாட்டேன், அவனை ஒரு ஹாய் பாய் கூட சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு கதறிட்டு இருக்காங்க. டெஃபினட்டாக அவர் இந்த வாரம் வெளியே போகிறார். ஆனால் போகும்போது உங்களோட அடிமை சரவணனா இல்லாமல் ஒரு அழகான ஒரு நல்ல ஜென்டில்மேனை தான் அவர் வெளியே போக போகிறார். இத்தனை நாட்கள் நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் கேட்டார். கூட எனக்கு பிளேட் எடுத்துக்கொடு, லென்ஸ் எடுத்துக்கொடு, கையை கழுவி கொடு, என்ன நீங்கள் சொன்னாலும் அவன் செஞ்சுட்டு இருந்தான் இல்லையா? அப்படிப்பட்ட அடிமையாக போயிருந்தால் தான் நம்ம எல்லாரும் நீ ஒரு மிக்சர், நீ ஒரு வேஸ்ட், நீ ஒரு காக்ரோச் அப்படின்னு இருப்போம். ஆனால் இப்போ அவர் போகும்போது உங்களை கதற விட்டார் இல்லையா? இப்போ 2 நாளாக மாயா பூர்ணிமா கதறிட்டு இருக்காங்க. விக்ரம் ஃபேமிலி வந்து இப்படிலாம் சொல்லலாமா, அவன் தங்கச்சி சொன்னதுலேருந்து அவன் நம்மகிட்ட சுத்தமாக பேசுறது கிடையாது, அவங்களுக்கு இதெல்லாம் தேவையா, அவன் பாட்டுக்கு ஒரு கேம் விளையாடுறான், அவனை விளையாட விட்டுருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி எந்த நேரமும் மாயா பூர்ணிமா விக்ரம் நினச்சி கதறிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த கதற வச்சான் இல்லையா சரவணன், அதுக்காகவே அவனுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள். அண்ட் நம்மளோட அர்ச்சனா சொன்னாங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் சொன்னது, அதாவது நமக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட நம்ம யாரையும் அதை மறந்துடக்கூடாது, அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ விசித்ரா அம்மாக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னதா. ஏன்னா முதல் வாரங்கள் அர்ச்சனாக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி, எல்லாரும் தன்னை சுற்றி டார்கெட் பண்ணும்போது அந்த இடத்துல விசித்ரா அம்மா நின்னாங்க. ஸோ அது பெரிய ஹெல்ப் தான், அதை மறந்துடாத, எப்போதுமே உனக்கு அவங்க கூட கிளாஷ் வரும்போது அதை யோசிச்சுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. டெஃபினட்டாக அது ரொம்ப பெரிய உண்மை, நம்மளோட லைஃப்லும் நமக்கு அப்ளை ஆகும். அவங்க அம்மா இன்னொன்று சொன்னாங்களாம், உன்னை பற்றி பின்னாடி எல்லாரும் பேசுகிறாங்க, நீ வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, அதை மாற்றிக்கோன்ற மாதிரி சொன்னாங்களாம். பட் நம்ம அர்ச்சனா அதை நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னாங்க. அது என்னோட நேச்சர், அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குங்க, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அதை வெளியே காட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன குழந்தை இருக்குது, பட் நம்ம எல்லாம் மறைச்சிக்கிட்டு நான் ரொம்ப மெச்சூர்டான பர்சன், இந்த சொசைட்டியில் நான் இப்படி தான் அப்படின்னு நம்ம காமிக்க ட்ரை பண்ணுறோம். இப்போ பூர்ணிமாவோட அம்மா வரும்போது பூர்ணிமா உட்காந்து கீழே போய் ஒளிஞ்சிக்கிட்டு விளையாண்டாங்க இல்லையா, அப்படிதான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு விதமான குழந்தைத்தனம் இருக்குது. ஸோ அதை அர்ச்சனா காட்டிட்டு இருக்காங்க, பட் பூர்ணிமா ஒரு சில இடங்களை காட்டுறாங்க. அப்படி எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தைத்தனம் இருக்குது, பட் அது என்னோட நேச்சர் சார், என்னால் அதை மாற்றிக்க முடியாது, நான் அதை மாற்றிக்கவும் விரும்பல அப்படின்னாங்க. ஸோ என்னோட பெற்றோர்களாக இருந்தால் கூட அது ஒரு நல்ல அட்வைஸ்னால் நான் எடுத்துக்குவேன், பட் என்னோட நேச்சரை மாற்றுற மாதிரி ஒரு விஷயம் சொன்னால் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற அர்ச்சனோட அந்த கிளாரிட்டி நல்லா இருந்தது. அண்ட் மாயா வீட்டில் சொன்னாங்களா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பாத அப்படின்ட்டு. அதுதான் மாயாவும் சொன்னாங்க, எனக்கு புரியல, ஒரு சில இடங்கள்ல பூர்ணிமா வந்துட்டு உனக்கு வெளியே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த பாண்டிங் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது, ஸோ உங்களை welcome பண்ண ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை நம்பாதன்னு வேறு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. எது பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னாங்க. அதாவது உங்கள் அக்கா வந்து எல்லாரும் இருக்கும்போது அந்த 11 பேரும் இருக்கும்போது சும்மா ஆக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பூர்ணிமா நீங்கள் வெளியே வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய கேங் உங்களை welcome பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சீன் போட்டாங்க. பட் தனியாக இருக்கும்போது யாரையும் நம்பாத, உன் கேமில் ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னாங்க. ஏம்மா உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, அந்த வீட்டையே ஸ்பாயில் பண்ணுறது உன் தங்கச்சி மாயா தான், மாயாவை தான் யாரும் நம்பக்கூடாது, நம்பினாங்கன்னா நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிற மாயா கிட்ட அவங்க அக்கா ஒரு சீன் போட்டுட்டு போனாங்க. அடுத்தது நம்ம ரவீனா சொன்னாங்க, அவங்க கேம் ஸ்பாயில் ஆச்சு, அதாவது அந்த பணம் கொடுத்து உன்னோட கேமும் ஸ்பாயில் ஆகுது, மணியோட கேம், மற்றவங்க கேம், எல்லா கேமும் ஸ்பாயில் ஆகுது, ஸோ அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன் சார். ஆனால் ஒரு சில இடங்களில் மணி எனக்காக நிற்கலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆன்ட்டி வந்து கொஞ்சம் சீன் போட்டாங்க இல்லையா, ஆன்ட்டி ஓவர் சீன் தான் போட்டாங்க. அன்னைக்கு வந்து ஆன்ட்டி கதற கதற மணியை திட்டினதும் மணி ஒளிஞ்சு ஓடினதும் அழுததும் பார்க்கும்போது பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க. பட் அவங்க கடைசியாக பல்ப் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு ரிவீட் அடிக்கிற மாதிரி ரவீனா பண்ணாங்க பார்த்தீங்களா. அதாவது அவங்க எந்த ரிங்கை இப்போ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களோ அந்த ரிங்கை மறுபடியும் போடுடா, நீ போட்டுக்கோடா அப்படின்றதாகட்டும், எனக்காக அவர் நிற்கலன்னு சொல்கிறாங்க, பட் அவர் எனக்காக எத்தனையோ இடங்கள்ல நின்னாங்க அப்படின்னு. சரி, ரவீனா வந்துட்டு ஒரு விஷயம் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு குழந்தைத்தனம் இருக்குது, அவங்களோட அப்பியரன்ஸ் ஆகட்டும், அவங்க வாய்ஸ் ஆகட்டும், அந்த ஒரு ஸ்மைலாக இருக்கட்டும், அப்படி எல்லாத்துலையும் அந்த குழந்தைத்தனத்துக்கு பின்னாடி நிறைய வன்மத்தை அவங்க ஒழிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அவங்க யார் சொல்லியும் கேட்குற ஆள் கிடையாது. அவங்க மணியோ இல்லை அவங்க அம்மா அப்பா யார் சொன்னாலும் அவங்க கேட்குற ஆள் கிடையாது. அவங்க எடுக்கிற முடிவில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அன்றைக்கி அவங்க ஆன்ட்டிக்கிட்ட அவங்க எதுவும் பேசாத காரணம் கூட ஆன்ட்டி என்னன்னாலும் ஒரு அட்டாக்கிங் மோட்ல வந்திருக்கு, இது என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது, நம்ம மம்மி இருக்காங்க செல்லக்குட்டி, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க அப்படின்றனால ஆன்ட்டி கிட்ட தேவையில்லாமல் ஆர்கியூ பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக அவங்க ஒன்றுமே சொல்லாமல் இருந்தாங்க. பட் இன்னைக்கு அதுக்கு எப்படி அவங்களுக்கு நோஸ்கட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் மணிக்கிட்ட போய் பேசுறதாகட்டும், மோதிரத்தை கொடுக்கறதாகட்டும், மணிக்காக தான் நான் இங்கே நிற்கிறேன், மணி தான் நான் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கே மணி தான் காரணம், அவர் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுறார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க பேசுகிறாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க ஒரு டிசிஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது யார் சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. அண்ட் அடுத்தா நீங்கள் எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணுறீங்க அப்படின்போது archana சொன்னது, ஒருவேளை அர்ச்சனாவை நமக்கு பிடிக்கிறதுனால அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் பிடிக்குதா இல்லை நமக்கு அந்த விஷயங்கள் ஒத்து போகுதா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் என்னோட லைஃப்லையும் எனக்கு அப்ளை பண்ண முடியுது. அதாவது இப்போ நீங்கள் எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணுறீங்க அப்படின்போது பாஸ்ட் அதை இருந்த காலத்தை நம்மளால் போய் மாற்ற முடியாது, இல்லை ஃப்யூச்சரை போய் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி இப்படி தான் நடக்கும்னு நம்ம மாற்றி வைக்க முடியாது. ஆனால் இப்போ ப்ரெசென்ட்டாக என்ன நடக்குதோ அந்த இடத்துல வந்து நம்ம எப்படி இருக்கிறோம்ன்றது முக்கியம்னாங்க. அதாவது ஒரு சில இடங்களில் ஒரு கஷ்டம் அப்படின்போது அழுது துவண்டு உட்காந்துருவோம், என்ன பண்ணுறதுனே தெரியாது, எவ்வளோ நேரம் அழ முடியும், எவ்வளோ நேரம் அதை யோசிக்க முடியும், பைத்தியம் மாதிரி அதை யோசிச்சு ஒரு கட்டத்துல இருந்து நான் எப்படி யோசிப்பேன்னா சரி அது முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே நம்ம அதை யோசிச்சாலோ இல்லை பேசினாலோ அதை வச்சு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம். அப்படி நம்ம மூவ் பண்ணாதான் நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஸோ அதை ரவீனாவும் சொல்லியிருந்தாங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னாங்க. அதான் அது சந்தோஷமோ துக்கமோ அந்த நேரம் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் அது எப்படினாலும் போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம போயிடணும். நம்மளால பாஸ்ட்டையும் மாற்ற முடியாது, ஃபியூச்சரையும் போய் ப்ரெடிக்ட் பண்ணி இப்படி தான் இருக்கணுன்ற டைம் மிஷின் நம்ம கிட்ட கிடையாது.
பட் ப்ரெசென்ட் அப்படி கிடையாது. நம்ம நினச்ச மாதிரி நம்மளால் மாற்றிக்க முடியும். இந்த நேரம் நான் நினச்சேன் என் கூட ஒருத்தர் இருக்கார், அவர் கூட என்னால் சண்டை போட முடியும். அடுத்த நிமிஷமே காலில் விழுந்து சமாதானப்படுத்தணும்னு நினச்சாலும் மாற்றிக்க முடியும். இப்போ நம்ம இருக்கிற டைமை மட்டும்தான் நம்மளால் நினச்ச மாதிரி ஃபேவரபுளாக மாற்றிக்க முடியும். ஸோ அந்த இடத்துல நம்ம பவுன்ஸ் பேக் பண்ணுறதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதோ அந்த இடத்துல வாழ்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி archana சொன்னது நல்லா இருந்தது. அண்ட் நம்மளோட பூர்ணிமா வந்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சது, இது வேறு ஏதாவது ஒரு பொண்ணுக்கு கிடச்சிருந்தா அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அண்ட் பூர்ணிமா எப்போ பேசினாலும் கமல் சார் கலாய்ச்சிட்டு இருக்காரு. அது ஏன் பூர்ணிமாவை மட்டும் கலாய்க்கிறாரு? பூர்ணிமாவுக்கு தேவைதான். சார் திட்டும்போது டல்லாயிராத அப்படின்னு சொன்னாங்கன்னு உடனே கமல் சார்ன்ட்டு நான் திட்டுறது உங்களுக்கு தெரியுமா, பயங்கரமாக திட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதாவது அவங்க திட்டலாம் வேண்டாம், அவர் கமல் சார்ன்ற ஒரு பெரிய லெஜெண்ட், அவர் திட்ட வேண்டாம். பூர்ணிமா நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வாய்ஸை கொஞ்சம் ரைஸ் பண்ணால் கூட நமக்கு தோணும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா என்ன எப்படி சொல்லுவாங்கன்னா, வாமா போமா அப்படி தான் பேசுவாங்க. என்னை ஒரு நாள் பேர் சொல்லி கூப்பிட்டா கூட எனக்கு வருத்தமாக இருக்கும், நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கு, என்னம்மா நீ இப்படி பண்ணுறன்ற இடத்துல என் பேரை சொல்லி ஏன் நீ இப்படி பண்ணுறேன்னு கேட்டால் கூட ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் வந்து நம்மளை பச்சை பச்சையாக திட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் பூர்ணிமா இப்படி பண்ணுறீங்க, ஏன் மாயா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் சத்தமாக கேட்டால் கூட நமக்கு அது வருத்தமாக இருக்கும். அதை தான் பூர்ணிமா சொன்னாங்க. பட் அதையும் கமல் சார் கலாய்ச்சிருங்க. அது ஏன் நீங்கள் பூர்ணிமாவுக்கு மட்டும் பண்ணுறீங்க, மாயா பேசும்போது ஹீன்னு சிரிச்சுட்டு எல்லாத்தையும் கேட்குறாரு, பட் பூர்ணிமாவுக்கு அது டிசர்விங் தான். அதே மாதிரி மாயாவும் கொஞ்சம் திட்டுங்க சார் அப்படின்ற மாதிரி இருந்தது. மாயா ஒன்று சொன்னாங்க, பாரதிதாசன்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு என்னடா பாரதிதாசனுக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் சம்மர் சால்ட்லாம் அடிப்பேன் சார், 1000 தடவை விழுந்து எந்திரிச்சிருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. உருட்டுமா, நீ என்ன சொன்னாலும் கமல் சார் சிரிக்க போறாரு, கைத்தட்ட போறாரு, ரசிக்க போறாரு, நீ உருட்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் நிக்சன் சொன்னா பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நான் இதை யூஸ் பண்ணணும் இல்லையா சார், என்னை நம்பி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, ஸோ அவங்களோட அந்த நம்பிக்கையை நான் உடைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே வேலை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு காசு கொடுத்துருக்காங்க, நான் அதுக்கான வேலை பார்க்கணும். எப்போ சார் வேலை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு? இப்போ பாரு ஒரு பொண்ணை தடவிட்டே இருந்துப்பீங்க, கையை காது மூக்குன்னு போட்டு தடவிட்டு இருக்கிறது, இல்லை அங்கே வா இங்கே வான்னு கூப்பிடுறது, அந்த பொண்ணை தூங்க விடாமல் ஏதாவது பேசுறது, ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட் அப்படின்ற ஐடியா கொடுக்குறது, எங்கள் வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லி இந்த மாதிரி எத்தனையோ பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் ஒரு வாரம் அமைதியாக இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக உங்கள் அக்கா, அதாவது அக்காவே வர்ணிச்ச தம்பி தானே இவர், அவங்க அக்கா பூர்ணிமா கூட தான் பயங்கர க்ளோஸாக மூவ் பண்ணிட்டு இருக்காரு. இதை தாண்டி அவன் பெருசாக என்ன வேலை செஞ்சுட்டான், வாங்கின காசுக்கு என்ன வேலை செஞ்சான் அப்படின்னு தெரியல. அதுக்கு கமல் சார் வேற கை தட்டினாரு. ஐயோ நீ கேட்க வேண்டிய கேள்வி எத்தனையோ இருந்துச்சு, அந்த கள்ளிப்பால் இஷ்யூ அப்படின்றது அது ரவீனாவை சொன்னாரோ அர்ச்சனாவை சொன்னாரோ, கள்ளிப்பால்ன்றதை நீ பேசினது தப்பு அப்படின்னு அட்ரஸ் பண்ணுவீங்களான்னு பார்த்தா அதை பண்ணலை. ஆனால் இவன் சொல்றதுக்கு கை தட்டி ரசிச்சிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி எபிசோட் பயங்கர மொக்கையாக போயிட்டு இருந்தது. இந்த மொக்கை எபிசோடில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.